kabasura kudineer தமிழனின் அறிவியல். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்கிறது, எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கிறது, பத்து நாடிகள் ஓடுகிறது, பத்து வாயுக்கள் ஓடுகிறது. மனிதனுக்கு இன்னென்ன நோய்கள் வரும், அந்த இன்னென்ன நோய்களுக்கு இன்னென்ன மூலிகைகளை பயன்படுத்தலாம், அப்படி பயன்படுத்தினால் அந்தந்த நோய்களை தீர்க்கலாம் என்று சித்தர்கள் பதினெட்டு பேரும் சொல்லி வைத்தார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கீழா நெல்லி சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை போய்விடும் என்று சொன்னார்களே, எழுதி வைத்தார்களே, அதை இந்த அறிவியல் உலகம் இதுவரை மறுத்திருக்கிறதா? இது என்னுடைய கேள்வி. டெங்கு காய்ச்சல் வந்தது, இன்றுக்கு வரைக்கும் நிரூபிக்கப்பட்ட ஒரு மருத்துவம் இருக்கிறதா நவீன விஞ்ஞானத்தில் என்று சொன்னால் இல்லை. ஆனால் நிலவேம்பு குடிநீர் நிரூபித்திருக்கிறதே, அதை இந்த நவீன விஞ்ஞானத்தால் மறுக்க முடியுமா? இது என்னுடைய கேள்வி. எங்கள் ரத்தத்தில், எங்கள் உதிரத்தில், எங்கள் இனத்தில், எங்கள் மொழியில், எங்கள் கலாச்சாரத்தில் ஊறி திளைத்த சித்த மருத்துவத்தில் இந்த கொடிய தீதுண்ணியை ஒழிப்பதற்கு அல்லது அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு பொருள் இருக்கிறது, அதுதான் kabasura kudineer என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதை மறுத்து பேசுகிறார்கள். இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று அவர்களை பார்த்து கேட்கிறேன். தாய்ப்பால் குடித்தால் நல்லது என்று நம்முடைய தாய்களெல்லாம் தாய்ப்பால் கொடுத்து நம்மை வளர்த்தார்களே, அந்த தாய்ப்பாலுக்கு பதிலாக புட்டிப்பாலை கொண்டு வந்தானே வெள்ளைக்காரன், புட்டிப்பாலை கொண்டு வந்து கொடுத்து விட்டு அந்த புட்டிப்பாலால் வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுகிறது, மீண்டும் தாய்ப்பாலுக்கு திரும்பி வந்தானே அந்த வெள்ளைக்காரன், தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக அதை கடைபிடிக்க உலக சுகாதார ஆய்வு நிறுவனம் சொல்லி இருக்கிறதே, இதையெல்லாம் திருப்பி சொல்கிறார்களே ஏன்? இந்த கேள்வியை நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் வெள்ளைக்காரர்களா? இல்லையே, தமிழர்கள் தானே, தமிழ் இனத்தின் வேர்கள் தானே, தமிழ் மொழியின் காவலர்கள் தானே. உங்கள் மருத்துவத்தில் அரசாங்கம் கல்லூரி அமைத்திருக்கிறது, எதற்காக அமைத்திருக்கிறது? அரசாங்கம் சித்த மருத்துவ கல்லூரிகளை அமைத்திருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமை மருத்துவமனையில், ஒவ்வொரு தாலுகாவிலும் மருத்துவமனைகளில் சித்த மருத்துவர்களை பணியமர்த்தி அரசாங்கம் அவர்களுக்கு ஊதியம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. எதற்காக? அவர்கள் மருத்துவர்கள் இல்லையா? இது என்னுடைய கேள்வி. அவர்கள் மருத்துவம் படிக்கவில்லையா? இது என்னுடைய கேள்வி. அவர்களுக்கு உடல் கூறு தத்துவங்கள் தெரியாதா? இது என்னுடைய கேள்வி. அவர்களும் மருத்துவம் பார்க்கிறார்கள், இன்றைக்கும் மருந்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மூட்டுவாதத்துக்கு மருந்து கொடுக்கிறார்கள், புற்றுநோய்க்கு மருந்து கொடுக்கிறார்கள், சளிக்கு மருந்து கொடுக்கிறார்கள், காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கிறார்கள், கர்ப்பப்பையில் கட்டி இருந்தால் அதை கரைப்பதற்கு மருந்து கொடுக்கிறார்கள், சிறுநீரகத்தில் கல் இருந்தால் அதை கரைப்பதற்கு மருந்து கொடுக்கிறார்கள், மூல நோய்க்கு அருமையான மருந்துகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மருத்துவர்கள் கூக்குரலிட்டு கத்துகிறார்கள்.
ஐயா இந்த மருத்துவத்தை பயன்படுத்துங்கள் என்று கத்துகிறார்கள். கேட்பதற்கு நாதி இல்லையா? தமிழ் இனமே, உன் மருத்துவம் அழிக்கப்பட்டு விடக் கூடாது. ஒவ்வொரு தமிழனும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அல்ல, உங்களுடைய உயிர் விலை மதிப்பற்றது. அந்த விலை மதிப்பற்ற பொக்கிஷத்தை மீண்டும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் மருத்துவத்தின் பொக்கிஷமான கபசுர குடிநீரை குடியுங்கள் ஐயா. இதுவரையும் ஒரு ஐம்பது லட்சம் பேர் குடித்திருப்பார்கள். ஒருவராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா? இல்லையே. ஹைட்ராக்சின் குளோரோபைன் என்ற மாத்திரையை சாப்பிடலாம் என்று சொன்னால் அது மட்டும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதா? இல்லையே. எங்களுடைய மண்ணில் விளைகின்ற வேர்களையும் தழைகளையும் நாங்கள் கஷாயம் வைத்து பல ஆயிரம் ஆண்டுகளாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் ஐயா. இதை தடுக்க வேண்டும் என்று சில பேர் நினைக்கும் பொழுது மனம் வேதனைப்படுகிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய தலைமை அமைச்சர் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொல்லுகிறார், ஆயுஷ் அமைச்சகம் பரிந்துரைத்த பொருள்களை சாப்பிடுங்கள் என்று. ஆயுஷ் அமைச்சகம் பரிந்துரைத்திருக்கிறது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த கபசுர குடிநீரை குடியுங்கள் என்று. கபசுர குடிநீர் தமிழனின் அடையாளம், தமிழனின் அறிவியல். ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் பணம் கொடுங்கள் ஐயா, பணம் கொடுங்கள். கோடிக்கணக்கில் கொடுக்கிறீர்களே நவீன விஞ்ஞானத்தினுடைய மருத்துவத்திற்கு, இதற்கு பணம் கொடுங்கள் கோடிக்கணக்கில். ஆய்வு செய்து காண்பிக்கிறோம். நாங்கள் சொல்வது பொய்யா உண்மையா என்று தெரியும். கீழா நெல்லி சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை போகும் என்று சொன்னானே, இன்றைக்கு வரைக்கும் அதை இந்த நவீன விஞ்ஞானம் மறுத்திருக்கிறதா என்று சொன்னால் மறுக்கவில்லை. மறுக்க முடியுமா? முடியாது. பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கும் மஞ்சள் காமாலை வந்தால் கீழா நெல்லியை வெள்ளாட்டு பாலில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்களே. அப்படிப்பட்ட அறிவியல் மருத்துவத்தை பார்த்து அறிவியல் இருக்கிறதா ஆய்வு இருக்கிறதா என்று கேட்பவர்களை நான் கேட்கிறேன், நீங்கள் எந்த மண்ணில் பிறந்திருக்கிறீர்கள்? தமிழ் மண்ணில் தானே பிறந்திருக்கிறீர்கள். மிளகும் பூண்டும் இஞ்சியும் சாப்பிடுகிறீர்களே, யாரை கேட்டு சாப்பிட்டீர்கள்? யாரை கேட்டு சாப்பிட்டீர்கள்? வெள்ளைக்காரன் சொன்னான் என்பதற்காக சாப்பிட்டீர்களா? உன் பாட்டி சொன்னது, உன் முப்பாட்டி சொன்னது, அவர்கள் சொன்னது பிரகாரம் தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அறிவியலுக்காக சாப்பிட்டீர்களா? ஆய்வு செய்த பிறகு சாப்பிட்டீர்களா? இல்லையே. ஏன் இந்த வென்றாவாதம்? தமிழனை தமிழனை அழிக்காதே, உன் மருத்துவத்தை காப்பாற்று, உன்னையும் காப்பாற்றிக் கொள். இந்த மொழியின் இலக்கணம் இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, இதிகாசம் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, அறிவுசார் சொத்துரிமையும் இருக்கிறது. இது தமிழனுடைய அறிவியல், இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்வார்களே, மரபுசார் சொத்துரிமை kabasura kudineer. இது இந்த மண்ணின் பெருமை. இந்த kabasura kudineer அருந்துவோம் ஐயா, எந்த பாதிப்பும் வராது, எந்த பாதிப்பும் வராது. இந்திய அரசாங்கம் அனுமதித்த மருந்து தானே. இந்திய அரசாங்கத்தினுடைய பார்மோகோபியா, ஃபார்முலரி ஆஃப் இந்தியா, இரண்டு புத்தகத்தையும் எடுத்து பாருங்கள். இந்திய அரசாங்கம் அனுமதித்த மருந்து, அதுல இண்டிகேஷன் என்று போட்டிருப்பார்கள்.
அதில் எழுதப்பட்டிருக்கிறது, இது சளிக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, இது கப சுரத்திற்கு நல்லது என்று போட்டிருப்பார்கள். இதை விட என்ன சான்று வேண்டும்? இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற பார்மகோபியா, ஃபார்முலரி ஆஃப் இந்தியா என்ற இரண்டு புத்தகங்களை எடுத்து படித்து பாருங்கள், உங்களுக்கு அறிவியல் தெரியும். தயவு செய்து தமிழ் மருத்துவத்தை ஏளனம் செய்யாதீர்கள். ஏளனம் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு நாள் இந்த சித்தர்களுக்கும் இறைவனுக்கும் நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருப்போம். நன்றி.